சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
சித்ரா, என் துணி காஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, அதை தள்ளி போட்டு உன் துணியை போட்டா என்ன அர்த்தம்?
இது எங்க வீட்டு கொடின்னு அர்த்தம்.
உங்க வீட்டு கொடியாவே இருக்கட்டும், இதுல துணியை போடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
அதே உரிமை எனக்கும் தான் இருக்கு. என் ஸ்கூல் யூனிஃபார்ம் காஞ்சா தானே நான் ஸ்கூலுக்கு போட்டுட்டு போக முடியும்.
என் பேண்ட்டு காய்ச்சா தான் நான் வெளியே போக முடியும்.
இப்போ நீங்கள் வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு என்ன அவசரம்? வீட்டில் சும்மா தானே உட்காந்துருக்க போறீங்க. முதல்ல என்னோட யூனிஃபார்ம் காயட்டும், அப்புறமா உங்கள் பேண்ட்டு காய வச்சா போதும்.
ஏ சித்ரா, உனக்கு சின்னவங்க பெரியவங்க அந்த மரியாதையே தெரியாதா? இப்படி எடுத்தறிஞ்சு பேசுற?
இப்போ நான் என்ன மரியாதை இல்லாமல் பேசிட்டேன்? நீங்கள் தான் அறிவு கட்டத்தனமாக பேசிட்டு இருக்கீங்க.
யார் அறிவு கட்டவன் சொல்ற? அடிச்சு பல்ல உடைச்சிரும்.
நிறுத்துங்க. குழந்தை எதுக்கு அடிக்கிறீங்க?
அடிக்கலைங்க, சித்ரா என்ன அறிவு கட்டவன் சொன்னா அதான் கையை வாங்கினேன்.
ஏய், நீ அப்படியா சொன்ன?
இல்லைம்மா, இந்த அங்கிள் சும்மா போய் சொல்லிட்டு இருக்காரு. என் துணி முதல்ல காயட்டும், அப்புறமா உங்க துணி காயட்டும் தான் நான் சொன்னேன். அதுக்கு போய் கை வாங்கிட்டு இருக்காரு.
ஏ சித்ரா, சும்மா பொய் சொல்லாத. என்ன அறிவு கட்டவன் நீ சொல்லல?
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? என் பொண்ணு ஒன்னும் அனாவசியமா பொய் சொல்ல மாட்டா. அவ சொன்னதுலதான் என்ன தப்பு இருக்கு? நீங்க என்ன வேலை வெட்டிக்க போறீங்க? வீட்டுல சும்மா தானே இருக்க போறீங்க. உங்க துணி அப்புறமா காய வச்சுக்கிட்டாதான் என்ன? கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாம குழந்தையோட சரிசமமா சண்டை போடுறதும் இல்லாம அடிக்க வேற கை வாங்குறீங்க.
என்ன அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து என் புருஷனை அவமானப்படுத்துறீங்களா? வேலைக்கு போறதும் போகாததும் அவரோட இஷ்டம். அதை கேட்கறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது, புரியுதுல? பண்ண தப்புக்கு இவ்வளவு நாலு சாத்து சாத்துறதை விட்டுட்டு அவரை என்னமோ கேவலப்படுத்துறியே.
ஏய், யாரும் புருஷனை ஒண்ணு கேவலப்படுத்தி இல்ல, அவரே தான் தன்னை தானே கேவலப்படுத்திக்கிறாரு.
ஐயா ஐயா ஐயா, வர வர இந்த வீடு மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சுப்பா. என்ன சண்டைங்க?
பாருங்க, நம்ம சித்ரா அவ யூனிஃபார்ம் துவைச்சிட்டு மாப்பிள்ளை துணியை அப்படி தள்ளி விட்டுட்டு காய போட்டிருக்கா. அதுக்கு அவர் அடிக்கிறதுக்கு கையை வாங்கியிருக்காரு. ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்க போனதுக்கு உங்க தங்கச்சி வந்து ஐயோ என் புருஷனை கேவலப்படுத்துறியா அவமானப்படுத்துறியான்னு குய்ய முயன்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கா.
அடியாத்தி, ஏன்னு தானே கேட்டு அதுக்கு என்னமோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்றதா சொல்றா. அண்ணே பாத்தியா?
வாய மூறியா? சித்ரா பண்ண என்ன தப்பு? அவ ஸ்கூலுக்கு போறது முக்கியமா இல்ல வெட்டி ஆபீசர் துணி காய போறது முக்கியமா? அதனால என் பொண்ணை கை நீட்டி அடிச்சிருவாரு அவரு. மாப்பிள்ளையா லட்சணமா மரியாதை வீட்டுல சும்மா இருக்க சொல்லு. அதுக்குதான் வீட்டு மாப்பிள்ளைன்னு பேரு.
சித்ரா, நீ உள்ள போ.
ம் சரிம்மா.
இப்ப புரிஞ்சிருக்குமே, தங்கச்சி தங்கச்சி தான், பொண்டாட்டி பொண்டாட்டி தான். மண்டையில எப்போது உரைச்சா சரி,
என்ன வித்யா, நீ ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற?
வேற வழி இல்ல பாஸ்கர். அவங்க அண்ணன் தங்கச்சி கூட்டணிய உடைக்கிறதுக்கு இப்படிலாம் நடந்துதான் ஆகணும். ஒரு நல்லது நடக்கணும், அதுக்காக தான் நானும் என் குணத்தை மாத்திக்கிட்டே இப்படிலாம் நடிக்க வேண்டியிருக்க. என்ன பண்றது?
சரி வித்யா, நீ பேசுறதெல்லாம் உன் வீட்டுக்காரர் எப்படி எடுத்துக்கிறாரு? அவருக்கு தான் உன்னை பிடிக்கவே பிடிக்காதே.
அவருக்கு என்னதான் பிடிக்காது, ஆனா என் அழகு பிடிக்கும். நான் அவர் பக்கம் சாயிர மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் மாறிட்டேன்னு அது உண்மைன்னு நினைச்சு அவர் நான் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட அந்த பலவீனத்தை தான் நான் பலமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அப்படி நடிக்க போற வித்யா?
அண்ணனையும் தங்கச்சியும் பிரிக்கிற வரைக்கும் நடிச்சுதான் ஆகணும் பாஸ்கர்.
சரி, நீ பண்றதெல்லாம் நடிப்பு தானே, அவங்களுக்கு தெரியாம பாத்துக்கோ.
நிச்சயமா தெரியாது பாஸ்கர். அவங்க நம்புற மாதிரி உண்மையா தான் நான் நடிப்பேன்.
சரி வித்யா, ஒருவேளை அவரை அதையே அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு உன்னை நெருங்கி வந்து நீ என்ன பண்ணுவ?
நான் நெருப்பு பாஸ்கர், அவரால் என்னை நெருங்கி வர முடியாது.
இந்த தன்னம்பிக்கை தான் உன்னோட பலமே. சரி வா, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு போலாம்.
ம்.
அண்ணே, எப்படி அண்ணே இருக்க?
நல்லா இருக்கம்மா. நீ அம்மாவும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோண்ணே. அம்மாவுக்கு உன்னை பத்தி தான் ஒரே கவலை. அங்க எப்படி இருக்கானோ என்னமோன்னு ஒரே புலம்பல்.
எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன்.
ஆமா, வேலையை விட்டுட்டியாமே.
அதே என் மச்சான் இருக்காருல்ல, அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நீங்க எதுக்கு இன்னொரு கம்பெனியில கை கட்டி வேலை பார்த்து சம்பளம் வாங்குறீங்க? நானே நிறைய பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன், பேசாம நீங்க நம்ம கம்பெனி வந்து கவனிச்சிங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ அந்த கம்பெனிக்கே நான் தான் ஓனர் மாதிரி என்ன பார்த்துக்கேன்.
அப்ப வீட்டுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நல்லா பாத்துக்கிறாங்கல்ல?
ஆ, ராஜ மரியாதை எனக்கு.
ஒரு நாள் வீட்டில் ஒலை கொதிக்குதுன்னு தட்டை இறக்கி வைக்கிறதுக்காக போனேன். என் மச்சான், மச்சான் ஒய்ஃபு, என் ஒய்ஃபு எல்லாரும் என்னை திட்டிட்டாங்க.
ஏன்?
ஏன்னா நான் அந்த வீட்டு மாப்பிள்ளையான், நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, உக்காந்து தான் சாப்பிடணும்னு பிடிவாதமாக சொல்லிட்டாங்க. அந்த வீட்டில் எனக்கு எவ்வளோ மரியாதை தெரியுமா?
ஆமா, என்னென்ன இதெல்லாம்? நீ ஏன் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வர?
ஒரு மனுஷன் ஒன்றுமே செய்யாமல் எவ்வளோ நேரம் தான் சும்மா இருக்க முடியும்? காய்கறியாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு அடம் முடிச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அண்ணி உன்னை எப்படியெல்லாம் பேசுவாங்க, இப்போ உனக்கு கிடைக்கிற மரியாதையை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. அம்மாவோட கவலை எல்லாம் தீர்ந்தது. நான் இதை இப்பவே அம்மா கிட்ட போய் சொல்றேன். நான் வரேனே.
ம்,
ஆ அண்ணே, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு போனேன்.
கண்டிப்பாக வரேம்மா.
ம்.
உனக்காக தாம்மா, உனக்காக தாம்மா அந்த வீட்டில் எல்லா அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சா நீ மனசு கஷ்டப்பட்டு வந்தாம்மா எல்லாத்தையும் மறைச்சிட்டேன்.
இப்பதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு. போறதுக்கு விருப்பமில்லாத புள்ளைய அங்க அனுப்பிட்டோமே, அவன் அங்க என்ன பாடுபடுறானோ. யாராவது ஒரு வார்த்தை சொன்னா கூட அவன் கோவப்படுறவனாச்சேன்னு அதை நினைச்சுதாம்மா நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். அண்ணன் அங்க சந்தோஷமா இருக்கான்னா எனக்கு அதுவே போதுமா.
அண்ணன் வழியில பார்த்து பேசினத உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு தான் ஓடி வந்தேன். அம்மா, இனிமே அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
அவன் வாழ்க்கை நல்லபடி அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி உன்னையும் ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டேன்னா நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன்.
ஐயோ அம்மா, ஏம்மா இப்படி பேசுற? கண்ணை மூடுறேன் காதை மூடுறேன்னு நீ இப்படி எல்லாம் பேசாதம்மா.
கல்யாணத்தை பத்தி சொன்னேன்னு கோச்சுக்கிறியா, இல்ல கண்ணை மூடுறேன்னு சொன்னதுக்காக கோச்சுக்கிறியா?
ஐயோ, இந்த பேச்சு விடுமா.
ஐயா ஐயா, வழக்கமா நீங்க சாப்பிடுற நேரம் போய் அரை மணி நேரம் ஆயிடுத்து. பசிக்கலையா?
பசி இருக்கு மாமி, ஆனா சாப்பிட தோணலை.
செத்த முன்னாடி கேட்டப்போ இதைத்தான் சொன்னேன். என்னாச்சு உங்களுக்கு? இப்படி வெறும் வயித்தோட ராத்திரி சாப்பிடாம படுத்தேன்னா காலம்பரை எழுந்திரிக்கச்சு உடம்பு பலகீனமாயிடும். எழுந்திரிங்க, சாப்பிட வாங்க.
ஆமா, மரியா என்ன வரலையா?
இல்ல, வர நேரம்தான்.
அவ வந்துடட்டும், நானும் அவளை சேர்ந்தே சாப்பிட்றோம்.
நீங்க வேற, அப்பாவை இன்னுமா சாப்பிட வைக்கலன்னு என்னத்தான் வைவோ. பேசாம சாப்பிட வாங்கோ.
மாமி, என்ன என்ன சாப்பிடல போல் இருக்கு?
இன்னும் இல்ல மரியா.
இப்பதாம்மா சாப்பிட போறேன்.
அப்பா நல்ல வேலை, எங்க நீங்க சாப்பிட்டுருப்பீங்களோன்னு ஓடி வரேன்.
ஏம்மா, என்ன விஷயம்?
விஷயம்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா உங்களோட ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு தோணுச்சு.
சும்மா ஒரு ஆசைப்பா, அவ்வளவுதான்.
பார்த்தீங்களா மாமி, எனக்கு இன்னைக்கு அதே மாதிரி தோணுச்சு. அதான் லேட் பண்ணிகிட்டே இருந்தேன். மரியாவும் அதே நினச்சி வந்திருக்கா. வாமா, நாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்.
சூப்பரா இருக்கே சாம்பார். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
அப்பாவோட சேர்ந்து சாப்பிட்றல்ல, அதான்.
சாப்பிடுங்கப்பா. ஐயோ மாமி, நீங்களும் உட்காருங்க, சாப்பிடலாம்.
வேண்டாம்மா, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
என்ன மாமி இது, எனக்கு உங்களோடயும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும்னு ஆசை இருக்காதா? ப்ளீஸ் உட்காருங்க.
சொன்னா கேளுமா.
அப்பா உட்கார சொல்லுங்க.
மாமி, பொண்ணு ஆசைப்படுறாள்ல, உட்காந்து சாப்பிடுங்க.
உட்காருங்க. போட்டுக்கோங்க. நான் போடவா?
இருக்கட்டும்.
ஏம்மா ஏன் கண் கலங்கியிருக்கு?
இல்ல ஒண்ணும் இல்லப்பா.
காரம் அதிகமா இருக்கா?
காரம்லாம் இல்ல. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி சேர்ந்து சாப்பிட போறோம்னு யோசிச்சேன். அதான் மனசு கஷ்டமாயிடுச்சு.
இயேசுவே, ஏம்மா இப்படியெல்லாம் பேசுற?
இல்லப்பா, எப்படி இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இன்னொரு வீட்டுக்கு போயிட போறேன். அதுக்கப்புறம் நம்ம நினைச்சாலும் நம்ம ஒன்னா உட்காந்து சாப்பிட முடியாது இல்லையா? அதை சொன்னேன்.
இல்லம்மா, நீ எங்கே போனாலும் அங்கே நானும் வருவேன். அங்கேயும் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். மரியா.
ம்.
ம்.
அப்பா என்னங்க?
என்ன பர்வதம், தூக்கம் வரலையா? ஏன் இப்படி உட்காந்துருக்க?
இல்லைங்க, தெருவில் இருக்கிற நாய் ரொம்ப நேரமாவே ஊளையிட்டு இருக்குங்க. எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க.
நாய் ஊளையிடுறதுக்கு நீ ஏன் பயப்படுற? நாயின்னு இருந்தா இப்படி சத்தம் போடத்தான் செய்யும்.
அது இல்லைங்க, தொடர்ந்து 2-3 நாளாவே ராத்திரி நேரத்துல ஊளையிட்டுக்கிட்டே இருக்குங்க.
பர்வதம், அது கண்ணுக்கு ஏதாவது வித்தியாசமாக தெரிஞ்சா சத்தம் போடத்தான் செய்யும். ஓ நிழலை பார்த்து சத்தம் போட்டிருக்கோம்.
அது ஊளையிட்டதுக்கு அப்புறம் தாங்க நானே எந்திரிச்சேன். ராத்திரியும் இல்லை பகலும் இல்லை, தொடர்ந்து 3 நாளாவே அந்த நாய் இப்படிதாங்க பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வீட்டை பார்த்து ஊளையிட்டா குடும்பத்துல ஏதோ அமங்கல காரியம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதை நினைச்சாதான் ரொம்ப பயமா இருக்குங்க.
நீ வேற பர்வதம், நல்லது கெட்டதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? இந்த விஞ்ஞான காலத்தில் இதையெல்லாம் போய் நம்புறியே. பேசாம படு. இதை பார் பர்வதம், மனசில் கடவுள் நினச்சிக்க, பயம் போயிடும். சரியா? படு.
அம்மா,
அமர், அமர், அமர்,
ஏம்மா இத்தனை நாளாக என்னை பார்க்க வரவே இல்லை? நீங்கள் இல்லாமல் என்னால் அங்கே தனியாக இருக்கவே முடியலம்மா.
கவலைப்படாதப்பா, நீ இனிமே தனியா இருக்க வேண்டாம். அம்மாவும் கூடவே இருப்பேன்.
இப்போதாம்மா எனக்கு சந்தோஷமாக இருக்கு. எப்பவும் உன் கூடவே இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குமா. நீங்களும் என் கூட வந்துடுங்கம்மா, ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கலாம். வாங்கம்மா, வாங்க.
சரிடா தங்கம், நீ சொல்லி நான் வேண்டான்னு சொல்லுவேனா? அம்மாவும் கூடவே வந்துடுறேன்.
இப்பவே வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க.
அம்மா.
அமர்.